Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற ரொட்டேட்டர் வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேடு பாருங்கள். பிளேடெல்லாம் இருக்கிற கண்டிஷன் தான். பிளேடெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஜாண்டியர் கம்பெனின்னு சொன்னாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். நாற்பத்தி ரெண்டு blade gear type rotator type பாருங்கள், க்ரீன் சிஸ்டம்னு இருக்குது. இயர் எல்லாமே இதில் சரியாக தெரியல. ஜாண்டியர் டிராக்டரோடது தான், அப்படியே செட்டாகவே இருக்குது. நீங்கள் ரொட்டேட்ரு இந்த கலப்பை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அஞ்சு கலை ஒம்பது கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை தான். கலப்பை வேணும் அப்படின்னாலும் சரி, ரொட்டேட்டர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரொட்டேட்டரோட ரேட் வந்து அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு கியர் டைப்பு, ஐம்பது ஹெச்பி ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டிக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. நாற்பத்தி ரெண்டு பிளேடு அப்படிங்கிறதுனால நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். கலப்பு பாருங்கள், கலப்பை இது தனியாகவும் போடுறவங்களுக்கு. Green system John Deere company இதுன்னு சொன்னாங்க. ஜாண்டியர் டிராக்டர் இது செட்டாக எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ரொட்டேட்டர் வேணும், கலப்பு வேணும், அஞ்சு கலப்பை ஒம்பது கலப்பை, டிப்பரு, டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ரொட்டேட்டர் வந்து தரணி ரொட்டேட்ரு. இதுவும் நாற்பத்தி ரெண்டு பிளேடு கியர் டைப்பு, பிளேடெல்லாம் இருக்கிற கண்டிஷன் தான். இதையும் வந்து பாருங்கள், கியர் டைப்பு மாடலெல்லாம் இதில் இருக்குது. மாடல் சரியாக தெரில. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு தான் போட்டிருக்குது மேனுஃபேக்சர் இயர். பாருங்கள் இங்கே இருக்குது. அது நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு தரணி ஹெச்டி ரொட்டேட்டர் பாருங்கள். இந்த ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஐம்பது ஹெச்பி வண்டிக்கு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டிக்கெலாம் கரெக்டாக இருக்கும். தரணி ரொட்டேட்டரு கியர் டைப்பு பாருங்கள். எல்லாமே செட்டாக தகடு கீடு எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பரு, ட்ரைலர், வாட்டர் டேங்க் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். தரணி ரொட்டேட்டரு நாற்பத்தி ரெண்டு பிளேடு கியர் டைப்பு தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பிளேடு எல்லாமே இருக்கிற கண்டிஷன். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மாடலு, லேட்டஸ்ட் மாடல் தான். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி மூணு நாள் ரெண்டு வருஷம் ஆகுது. நேரில் வந்து பாருங்கள். லேட்டஸ்ட் மாடல், ரொம்ப ஓல்டெல்லாம் கிடையாது. பிளேடெல்லாம் இருக்கிற கண்டிஷனுக்கு தான். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.